ஹே ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் meow-roshi, சவுதி அரேபியாலேருந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு தரமான ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் நடக்கிற திருட்டை பற்றின ஒரு robbery ஸ்டோரி தாங்க கேட்க போகிறோம். வாங்க, அந்த robbery ஸ்டோரி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். இதை நான் உங்ககிட்ட பில்டப் கொடுக்க விரும்பல, ஓகேங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நகரத்தோட மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹைடெக் ஒரு ஜுவல்லரி ஷாப். அதில் பல கோடி பெருமானம் உள்ள வைரம், வைடூரியம், நகை சுரங்கங்க. அது கஸ்டமர்ஸ் பார்த்தாங்க அப்படின்னா அவங்க கண்ணிலேயே வந்து டால் அடிக்கக்கூடிய அளவுக்கு அப்படியே ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸு, அந்த ஜுவல்ஸு, டைமண்ட்ஸு எல்லாமே கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு ஜுவல்லரி ஷாப் அது. அங்கே அந்த ஜுவல்லரி ஷாப்பை பற்றி அந்த ஊரில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு டாம்பிகமான ஒரு பயங்கரமான ஜுவல்லரி ஷாப் அது. ஒரு நாள் நைட்டு அந்த ஊரையே அதிர வைக்கிற ஒரு சம்பவம் நடக்குதுன்னு அந்த மக்களுக்கு தெரியாமல் நைட்டு எல்லாரும் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு திருட்டு சம்பவம் நடக்குது. அதுக்கு பின்னால் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாங்களா? அதாவது ஒரு mastermind இந்த திட்டத்தை வந்து அழகாக செதுக்கி வச்சுருந்தான். ஒரு சின்ன ஓட்டை கூட விழாமல் அவ்வளவு நுணுக்கமாக அவ்வளவு தெளிவாக அந்த சம்பவத்தை வந்து அவன் பண்ணிட்டான். அது எப்படி பண்ணான் அப்படிங்கிறத அவன் கூடவே ட்ராவல் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவன் கூட இன்னொருத்தன் இருந்தான். யார் அப்படின்னா, ஒரு திருட்டு பூனையை மாதிரி உடம்பை எங்கிட்டு வேணாலும் நெளிச்சு வளைச்சு திறம்பட செய்யக்கூடிய ஒரு டான்ஸுங்க. ஐயோயோயோ, ஏன்னா ஒரு டான்ஸு, அதாங்க ஜிம்னாஸ்டிக், இந்த ஆக்ரோபெட்டிக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். பயங்கரமாக அவன் வந்து செம்மையாக பண்ணக்கூடிய ஒரு பர்ஃபெக்ட் டான்ஸருங்க. அதாவது ஒரு பூனை வந்து எங்கே வேணால் உடம்ப நுழைச்சி கிளச்சி அப்படியே வெளியே வந்துடும். அதே மாதிரி அவனுக்கும் அந்த மாதிரி ஒரு உடம்பு. அதான் அவனை ஒரு திருட்டு பூனைன்னு சொல்லி இந்த இடத்துல சொன்னேன். அப்புறம் இன்னொருத்தன் இருந்தாங்க. அவன் என்ன பண்ணிகிட்டு இருந்தான் தெரியுமா? ஒரு டல் லைட் ரூமில் ஒரு ஊரே யூஸ் பண்ண வேண்டிய கம்ப்யூட்டரை அவன் மட்டும் வச்சு மேஜிக் காமிச்சிட்டு இருந்தான். அவன் ஒரு techie. அவன் கை வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா சும்மா பூந்து விளாண்டுட்டு இருந்துச்சு. இந்த ஃபயர் வால்ஸ் எல்லாத்தையும் வந்து தகர்த்து எரிஞ்சிட்டு அப்புறம் அந்த நகைக்கடையில் இருந்த டிஜிட்டலைஸ் பண்ணி வச்ச ஜுவல்ஸ் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ அவனோட ஃபிங்கர் டிப்பில் இருக்குங்க. நமக்கு மண்டையில் தான் மூளைனா பயபிள்ளைக்கு உடம்பு பூரா மூளை. அவனால் எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் செக்யூரிட்டிக்குள்ளேயும் உடச்சி உள்ளே போயிட்டு வெளியே வர முடியும். இன்னொரு இடத்துல இன்னொருத்தன் ஒரு மாமிச மலை அப்படி இருந்தாங்க. அப்படியே பார்த்தாலே சும்மா அள்ளு விடுற மாதிரி இருந்தான். அவன் ஒவ்வொரு மூமெண்ட்டும் பார்த்தாலே தெரிஞ்சிச்சு, அவனை பார்த்தாலே எல்லாரும் ஓடி ஒளிஞ்சுக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஆளுன்னு சொல்லிட்டு.
அவனோட ஒரு ப்ரிப்பரேஷனை பார்த்தாலே வந்துட்டு பெரிய சம்பவக்காரன் போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய வித்தக்காரனாக இருந்தான். எல்லாரும் சேர்ந்து தான் இந்த திருட்டு வேலையை பார்க்குறாங்க. அந்த திருட்டு வேலை நடந்ததுக்கு முத நாள் எல்லாருமே அவங்களோட சேஃப் ஹவுஸில் ஒன்று சேர்ந்து இந்த மாஸ்டர் பிரெயினோட அதிபயங்கரமான மூளையை வச்சுட்டு இந்த வேலையை பார்க்குறாங்க. இந்த techie இருக்கான்ல, அவன் ஃபிங்கர்ஸ்லாம் வந்துட்டு சும்மா புகுந்து விளையாடுதுங்க. ஒரு பியானிஸ்ட் எப்படி வந்து ஒரு அழகான சிம்போனியை வந்து வாசிப்பாரோ அந்த மாதிரி ஸ்மூத்தாக அந்த ரூம் முழுக்க இருந்த கேட்ஜெட்ஸை அந்த ஜுவல்லரி ஷாப்பையே அலசி ஆராய்ஞ்சிட்டு இருந்தான். அந்த ஜுவல்லரி ஷாப்போட செக்யூரிட்டி சிஸ்டத்தை தூள் தூளாக உடச்சிட்டு இருந்தான். அதோட லாக்கர்ஸு, அந்த சீக்ரெட் ரூம்ஸு, அப்புறம் வேல்யூபிள் ஜுவல்ஸ் எல்லாம் வந்துட்டு எங்கே லாக் பண்ணி வைப்பாங்க இல்லைங்களா, அந்த எல்லாத்தையும் ஹேக் பண்ணி பார்த்து சிரிச்சிட்டு இருந்தான். இதுக்கிடையில் நம்ம பூனை திருட இருக்கான்ல, அவன் அவனோட கைவரிசையை காமிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருந்தான். ஏன்னா உள்ளக்க லேசர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, லேசர்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து உடச்சி எடுக்கணும் இல்லைங்களா. அதுக்காக அவனோட ஆக்ரோபேட்டிக்ஸ் வளைவு நெளிவு தெரிஞ்ச அந்த டான்ஸை வந்து யூஸ் பண்ணி அந்த ஜுவல்ஸை எடுக்கிறதுக்காகவும், அந்த ஜுவல்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னால் சில ட்ராப்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் எப்படி கடக்கணும் அப்படிங்கிறதையும் ஃபிசிக்கலாக எப்படி டான்ஸ் ஆடி ஒரு கை தேர்ந்த ஒரு பர்ஃபெக்ட் டான்ஸரை போல் அவன் வந்துட்டு, பர்ஃபெக்ட் டான்ஸரை போலலாம் இல்லை, அவன் ஒரு பர்ஃபெக்ட் டான்ஸர் தாங்க. அதெல்லாம் அப்படி இப்படி வந்து சும்மா உடம்பு ஆட்டினாலாம் வர்றது இல்லைங்க. பல வருஷமாக பல முறை ஆடி அந்த நளினத்தை அவன் வந்துட்டு நளினத்தை கற்றுக்கிட்ட வித்தக்காரங்க அவன். நம்ம மாமச மலை மட்டும் என்ன சும்மாவா? அவன் வந்துட்டு அங்கே ஒரு குத்துச்சண்டை பயிற்சி பண்ணிகிட்டு இருந்தான். ஒவ்வொன்றும் அவன் ஆளுங்களை அப்படியே வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியதாக வந்து ஈஸியானதாகவும், ஆனால் மற்றவங்களுக்கு பார்த்தா டக்குன்னு சுலபமாக புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கும் இருந்துச்சு. அவனோட ஒவ்வொரு குத்தும் அந்த காலியான ரூமையே அலற விட்டுட்டு இருந்துச்சு. அவ்வளோ சத்தங்க. நம்ம mastermind இருக்கான்ல, ஒரு சின்ன சலனம் கூட இல்லாமல் அந்த ஜுவல்லரி ஷாப்பை நுணுக்கமாக பார்த்துட்டு இருந்தான். அவங்க ஒவ்வொரு அடியும் ஒரு கைத்தேர்ந்த கலைஞனை போல பாட்டு பாடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கனக்கச்சிதமாக இருந்துச்சு. அந்த ரிதம், அந்த ரைமிங்கு, அந்த ஒரு பர்ஃபெக்ட் சாங்கை மாதிரி அவங்க எல்லாமே ப்ரீ பிளான்டாக பண்ணி வச்ச அந்த திருட்டு வேலைக்கான உரிய பிளான்ஸை வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவனுங்க எல்லாத்துக்கு அதுலேயும் ஒரு இயர்பீஸ் மாட்டியிருந்தாங்க. அது அந்த இயர்பீஸில் வர அந்த டைரக்ஷனை வந்து ஒரு சின்ன தாளம் தப்பாமல் அவங்க வந்து இருட்டில் இருந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இது ஒரு திருட்டு மட்டும் இல்லைங்க, ஒரு அழகான ஆட்டமாகவும் இருந்துச்சு. இருட்டில் இருந்து அமைதியாக இருந்து இயக்கக்கூடிய இந்த ஆட்டக்காரர்கள்லாம் வந்துட்டு நாளைக்கு அந்த திருட்டு வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இருந்தானுங்க. நம்ம ஆளுங்க இருட்டில் எகிர்னது தெரியாமல் லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தாங்க.
ஒரு சின்ன க்ளூவோ ஒரு சின்ன ட்ரேஸோ இல்லாமல் லாவகமாக இந்த வேலையை முடிச்சுட்டு பர்ஃபெக்ட் க்ரைமை முடிச்சிட்டானுங்க. விடியல் வந்துட்டு எல்லாத்துக்கும் பெரிய அதிர்ச்சியோட விடிய காத்திருந்துச்சு. மறுநாள் சிட்டியே பரபரப்பாக இருந்துச்சு. ஹெட்லைன்ஸ் ஃபுல்லாக இதாங்க, ஜுவல்லரி ஷாப் கொள்ளை, போலீஸ் திணறி போயிட்டாங்க. அவ்வளவு ஹைடெக்காக அவன் வந்துட்டு திருட்டு வேலையை பார்த்து வச்சுருந்தானுங்க நம்ம பசங்க. செக்யூரிட்டியே வந்துட்டு பல்ல காமிச்சிருச்சு. இவனுங்க எப்படி பண்ணானுங்க அப்படிங்கிறத நார்மல் இன்வெஸ்டிகேஷன் மூலமாக இவங்களால கண்டே பிடிக்க முடியல. இவ்வளவு துல்லியமாக ஒரு பக்கா ஸ்கெட்சை யார் போட்டிருப்பா அப்படிங்கிறத போலீஸால் டக்குன்னு கண்டே பிடிக்க முடியலங்க. இது இவனுங்க ஒரு ட்ரேஸ் கூட இல்லை. இது என்ன பண்ணானுங்க, எப்படி பண்ணானுங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியலை. இந்த நேரத்தில் நம்ம டிடெக்டிவ் உள்ள நுழையிறாருங்க. இப்படி ஒரு அன்சால்வ்ட் ராபரியை முடிக்கிறது கஷ்டம்னு தெரிஞ்சே நம்ம தலை உள்ள நுழையிறாரு. இது ஒரு பெரிய தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சே வந்துட்டு அவர் தலையை உள்ளே கொடுக்க வந்திருக்காரு. அப்போ இவர் எவ்வளோ பெரிய வித்தக்காரராக இருப்பார். க்ரைம் சீனை பார்க்குறாரு. கண்ணுக்கு தெரியாத அந்த த்ரெட்டு எங்கேயாவது பிடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு இவர் தேடிக்கிட்டு இருக்காரு நம்ம டிடெக்டிவ். நம்ம ஆளுங்களுக்கு புரியுது, எவனோ பயங்கரமாக ஸ்கெட்சு போட்டு தான் உள்ள டீமையே கூட்டிகிட்டு வந்து பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தனும் கத்தி மாதிரி பயங்கர ஷார்ப்பாக பண்ணியிருக்கானுங்கன்னு சொல்லிட்டு நம்ம டிடெக்டிவ் வந்து பார்த்த உடனே க்ரைம் சீனை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிறாரு. அந்த சீனை பார்க்கும்போதே நம்ம mastermind எவ்வளோ பெரிய ஜித்து ஜில்லாடின்னு சொல்லிட்டு, சாரி ஜித்து கில்லாடி அப்படி சொல்லிட்டு இவருக்கு புரிஞ்சிருச்சு. இந்த ஃபீல்டை அவன் வந்துட்டு இது வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணலை, இதை பல முறை பல டைம் செஞ்ச ஒரு கைத்தேர்ந்த ஒரு திருடன் தான் இதை பண்ணியிருக்கான் அதிபயங்கர மூளையோடன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாரு. அதை நம்ம டிடெக்டிவ் வந்துட்டு ரொம்ப கவனமாக வந்துட்டு பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இந்த கல்பிரிட்ஸ் வந்துட்டு அந்த ஜுவல்லரி ஷாப்பில் ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போயிருக்காங்களா, நமக்கு அது மூலமாக ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிடெக்டிவ் வந்து தேட ஆரம்பிக்கிறாரு. இந்த ஜுவல்லரி ஷாப்பில் மூலை முடுக்கில் இருக்கிற அந்த நகை ஏதாவது விட்டு போயிருக்கா, இல்லைனா அந்த நகைக்கு இடையில அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஏதாவது கிடைக்குதா, இல்லை அதோட ட்ரேசஸ் ஏதாவது கிடைக்குதா, இந்த அலாமெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிடெக்டிவ் வந்துட்டு தேட ஆரம்பிக்கிறாரு. அந்த ஓவர் நைட்டில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிக்க ஆரம்பிக்கிறார். அவருக்கு வந்துட்டு புரியுது, இதில் வந்துட்டு ஒரு திருட்டு பூனை, அதாவது இந்த லேசர் லைட்ஸ் எல்லாம் வந்துட்டு பர்ஃபெக்டாக பிரேக் பண்ணக்கூடிய ஒரு பர்ஃபெக்ட் டான்ஸரால் மட்டும்தான் இதை பிரேக் பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு.
அதே மாதிரி ஒரு கைத்தேர்ந்த டெக்கியால் மட்டும்தான் இந்த ஸ்ட்ராங்கான ஃபயர் வால்ஸு எல்லாத்தையுமே பிரேக் பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறதையும், இந்த செக்யூரிட்டி கேமரா, இந்த அலார்ம்ஸு எல்லாத்தையும் வந்து எப்படி ஈஸியாக வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. ஸோ இந்த திருட்டில் மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படிங்கிறத அவர் யூகிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி யூகிக்கும் போது இதுக்கு பின்னால் ஒரு பெரிய கிளியரான காமான மைண்ட் செட் உள்ள ஒரு பெரிய தலை உள்ளக்க இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் புரிஞ்சுக்கிறாரு. இவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு இருட்டுக்குள்ளேருந்தே வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள், அதாவது வெளிப்பக்கத்தில் நம்மளால் ஈஸியாக அணுக முடியாத ஒரு ஆட்கள் அப்படிங்கிறதையும் நம்மளோட டிடெக்டிவ் வந்து புரிஞ்சுக்கிறாரு. இதில் வந்துட்டு அதே மாதிரி நம்ம மாமிச மலை இருந்தான்ல, அவனோட ஒரு ப்ரூட்டலான ஃபோர்ஸும் அவருக்கு வந்து புரியுது. அதாவது வலுக்கட்டாயமாக இடித்து உடச்ச மாதிரியும் அவருக்கு தெரியுது. அவனோட மசில் ஃபோர்ஸையும் அவரால் அந்த இடத்துல அந்த க்ரைம் சீனில் பார்க்க முடியுது. இதில் மொத்தம் யார் யார் இருக்காங்க? ஒரு muscleman, அதாவது அந்த அடியாள் மாதிரி உடம்பு இருக்கக்கூடியவன், அப்புறம் அந்த திருட்டு பூனை செம்மையாக டான்ஸ் ஆடி எல்லாத்தையும் பிரேக் பண்ணி செம்ம ஸ்கில் செட் வச்சுருக்கான் இல்லையா அவன், அப்புறம் வந்துட்டு அந்த mastermind அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டிடெக்டிவ் வந்துட்டு கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பேட்டர்னை எங்கேயோ ஃபெமிலியரானதாக இருக்கே அப்படி சொல்லிட்டு அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். இந்த சிக்னேச்சரும் அவருக்கு எங்கேயோ பரிச்சயமானதாக இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு அவருக்கு வந்து தெரிஞ்ச ஒரு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள் மாதிரியே அவருக்கு வந்துட்டு தோணுது. இது வந்து ஒரு mastermind அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியக்கூடிய நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா. டிடெக்டிவ் வந்துட்டு யார் அப்படின்னா ஒரு டீகேட், ஒரு சகாப்தம், அதாவது ஒரு 12 வருஷத்துக்கு மேலே இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடியவர். அவரோட ஹிஸ்ட்ரியிலேருந்தே அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி ஒரு ஆளை நம்ம ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு மண்டையில் ஸ்ட்ரைக் ஆகுது. இது வந்து அவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லீடை கொடுக்குது. இந்த கிரிமினல்லாம் வந்துட்டு என்னென்ன பண்ணியிருப்பாங்க இதுக்கு முன்னால் அவர் சந்தேகிக்கக்கூடிய அந்த மாஸ்டர் மைண்ட்ஸ் எல்லாத்தையும் பிரெயினில் ஓட்டி பார்த்து இதில் யார் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதையும் அவர் யோசிச்சு பார்க்குறாரு. இது வந்து அவருக்கு ஒரு டைரக்ஷனில் ஒரு க்ளூவை கொடுக்குது. இருந்தாலும் அது வந்து எங்கே போய் முடியுது அப்படின்னா ஒரு கடலில் போய் முடியுது. ஏன்னா அவர் தான் 12 வருஷத்துக்கு மேலே வந்து இந்த ஃபீல்டில் இருக்காரே. ஸோ அவருக்கு வந்து நிறைய பாசிபிலிட்டிஸை அந்த எண்ணம் கொடுக்குது. அப்புறம் அந்த சர்வைலன்ஸை பார்க்கும்போது பயங்கரமாக உடச்சி தள்ளியிருக்காங்க. ஸோ வந்துட்டு ஒரு பார்ஷியலாக கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியல, ஒரு சின்ன ட்ரேஸ் கூட இல்லை. இந்த லேசர் ஏதாவது அவங்க உடம்பு பண்ணியிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதில் ஏதாவது ட்ராப்ஸ் மூலமாக அவங்க ட்ராப்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க, அதுக்கு தாண்டி தான் வந்து லேசருக்கு போக முடியும்னு சொல்லியிருந்தேன்ல. அந்த ட்ராப்ஸ் எல்லாம் என்னாச்சு, அவங்க வந்துட்டு அவ்வளோதான் வச்சுருந்தாங்களே அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஃபூட்டேஜில் வந்துட்டு அழகாக வந்துட்டு அவன் வந்து எப்படி அந்த ட்ராப்ஸ் எல்லாம் உடச்சான் அப்படிங்கிறது பார்ஷியலாக, அதாவது கொஞ்சமே கொஞ்சம் அவங்களுக்கு வந்துட்டு கிடைக்கிது.
இதில் ஒன்றுமே இல்லை, அவன் ஃபிசிக்கலாக ப்ராப்பராக அந்த ட்ராப்ஸ் எல்லாம் தாண்டி உள்ளக்க போய் அவன் வந்துட்டு எப்படி உடச்சி தள்ளியிருக்கான், அந்த லேசரையும் தாண்டி எப்படி உள்ளக்க போயிருக்கான் அப்படிங்கிறது வந்து அவருக்கு தெரியுது. இவன் தான் இதில் வந்து மெயின் பிளேயராக இருந்திருக்கான். mastermind அடுத்து இந்த திருட்டு பூனைன்னு சொல்லி நம்ம ஒரு திருடனுக்கு பேர் வச்சோம் இல்லைங்களா, அவன் வந்து எப்படி வந்து நேக்காக உள்ளக்க போயிருக்கான் அப்படிங்கிறது புரியுது. அப்புறம் நம்மளோட அந்த techie இருக்கான்ல, அவன் மட்டும் ஒன்றும் சும்மா இல்லைங்க, அவனும் பெரிய mastermind தான், ஒரு மாஸ்டர் பீஸ் தான் அவனும். இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் வந்துட்டு எப்படியெல்லாம் வந்துட்டு எங்கெங்கே என்னென்ன வச்சுருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஃபிங்கர் டிப்பில் வச்சு அவன் வந்து ஒரு இதை கூட தடயத்தை கூட விட்டு வைக்காமல் எல்லாத்தையும் எரேஸ் பண்ணியிருக்கான். திரும்ப அவங்களால பேக்கப் கூட எடுக்க முடியாத அளவுக்கு அந்த அவன் தான் ரூம் முழுக்க ஒரு சிஸ்டத்தையே வச்சு, ஒரு ஊரோட சிஸ்டத்தையே வச்சு பண்ணியிருக்கான் இல்லைங்களா. ஸோ வந்துட்டு அவன் வந்துட்டு ஏதோ வந்து பண்ணியிருக்கான். அதை பண்ணும்போது அவன் ஏதோ மிஸ்டேக் பண்ண மாதிரி நம்ம டிடெக்டிவ்க்கு தோணுது. சம்திங் ஏதோ ஃபிஷி அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணுறாரு. அந்த பாயிண்ட்டை நோக்கி அவர் நகர ஆரம்பிக்கிறாரு. அந்த techie பண்ண மிஸ்டேக்கை வந்து அவன் கண்டுபிடிப்பாரா? அந்த டிடெக்டிவ் வந்துட்டு என்னன்னு சொல்லிட்டு ஆல் டுகெதராக அந்த பசிலில் வந்து சால்வ் பண்ணுவாரா? இந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதும் யார் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நம்ம டிடெக்டிவ் கண்டுபிடிப்பாரா? வாங்க நல்லா பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்துட்டு அவர் சென்ஸ் பண்ணி இந்த ஃப்ளாலெஸ் திருட்டை வந்துட்டு அந்த டிடெக்டிவ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டக்க போகிறாரு. அதாவது அந்த திருடர்களே வந்து அவர் காதில் பேசுகிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. இந்த techie பண்ண மிஸ்டேக்கு, அதுக்கப்புறம் அந்த பார்ஷியலாக கிடச்ச ஃபுட்டேஜு, இந்த நளினமான டான்ஸ் அவர் பார்த்துருப்பாங்க இல்லைங்களா ட்ராப்ஸில், அது எல்லாத்தையும் வந்துட்டு அவர் வந்து யோசித்து பார்க்குறாரு. இது எல்லாத்தையும் ஏதோ ஒரு சீக்ரெட் வந்து அவருக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இவனுங்க எல்லாத்துக்கும் ஒரு செகண்ட் ஹோம் இருக்கும் இல்லைங்களா, ஒரு சேஃப் பிளேஸ் இருக்கும். இந்த திருடங்கள்லாம் வந்துட்டு போய் தங்குற மாதிரி ஏதாவது வந்து ஒரு சேஃப் பிளேஸ் கிடைக்கும் இல்லையா. இதெல்லாம் வந்துட்டு இந்த இன்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, இன்ஃபார்மர்ஸ் இருப்பாங்கல்ல ஊருக்குள்ளே, அதாவது ஏதாவது இன்ஃபார்மர்ஸ் போலீஸ்க்குரிய ஆட்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆட்கள் மூலமாக இந்த ஊரையே சல்லடை போட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த அண்டர் வேர்ல்டு மூலமாகவும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த இதே மாதிரி ஷேடு உள்ள இதே மாதிரி டோன் உள்ள திருடர்களை அவங்க பர்டிகுலராக தேட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவனுங்க வந்து பர்ஃபெக்டால ஒரு பாட்டை பாடின மாதிரி அந்த சிம்போனியை க்ரியேட் பண்ணியிருக்கானுங்க. ஸோ இந்த மாதிரி பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ஆட்கள் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத அந்த டிடெக்டிவ் வந்துட்டு தேட ஆரம்பிக்கிறாரு. அண்டர் வேர்ல்டு கூட போய் தேடிக்கிட்டு இருக்காருங்க.
இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் அந்த டெக்கியை கண்டுபிடிக்கிறது அவருக்கு வந்து கொஞ்சம் ஈஸியானதாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவர் டெக்கிக்கு தான் வலை விரிக்கிறாரு. ஏன்னா அவன் ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிடெக்டிவ் வந்து சந்தேகப்படுறாரு. இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் அவனோட ஸ்கில் செட்டை வெறும் இதுக்கு மட்டும் அவன் பயன்படுத்திட்டு இல்லாமல் வேறு எங்கேயாவது இதே மாதிரி எங்கேயாவது அவன் காமிப்பான், இதே சீக்வன்ஸில் இதே மாதிரி வேறு எங்கேயாவது அவன் வந்து கை விரிச்சிருப்பான், இதே பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத அவர் யூகிக்கிறார். ஸோ வந்துட்டு இதை வந்து எல்லா பக்கமும் தேடுறாரு. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு டிஜிட்டல் இதை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேஸ்ட் வெப்பில் வந்துட்டு அவன் எங்கேயாவது அன்சால்வ் பண்ணக்கூட முடியாத ஒரு மிஸ்டரியை அவன் எங்கேயாவது சால்வ் பண்ணான், யாராவது பர்ஃபெக்டாக ஒரு இதை வந்து techie வந்து சால்வ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கும் இன்ஃபார்மர்ஸ் வச்சுருந்தார் இந்த மாதிரி பிடிக்கிறதுக்காண்டி. அந்த இடத்துல நம்மளோட ஆள் பிடிபட்டுட்டாங்க. அந்த ஹைட் அவுட்குள்ளர அவனால் சும்மா இருக்க முடியல. அந்த சர்வேலன்ஸ் இல்லாத அந்த ஹைட் அவுட்டில் அவனால் கையை வச்சுட்டு சும்மா இருக்க முடியல. ஏன்னா அவன் தான் techie ஆச்சே. அதனால அவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு பெரிய ஹேக்கர்ஸ்க்குரிய இதில் வந்துட்டு அவன் வந்து பெரிய ஆளாக இருக்கான் இல்லையா, ரொம்ப நாள் அமைதியாக இருந்தவன் அப்போ தான் லைட்டாக வெளியே வர்றான். அவனால் பொறுமையாக இருக்க முடியல. இங்கே வலை விரித்து காத்துட்ருக்கிறது ஒரு கை தேர்ந்த டிடெக்டிவ் அப்படிங்கிறத அவன் வந்து மறந்துட்டான். அவன் வந்து ப்ராப்பராக அவனோட வேலை என்ன, அவன் techie, ஸோ அவன் அந்த ப்ராப்பரான ஹேக்கர் வேலையை பார்த்துட்ருக்கான். அப்படி பண்ணும்போது அவன் வந்து மாட்டிக்கிறான். அவன் வந்து மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிறது கூட அவனுக்கு தெரியலை. அவன் வந்து மானிட்டர், அதாவது எல்லாரும் கண்காணிக்கிறதுக்கு கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே அந்த techie தான் ஃபஸ்ட்டுக்குள்ளே நுழையிறான். இது வந்து அவங்களுக்கு ஒரு க்ளோஸ் ட்ராப் ஆகிடுது. அதுக்கப்புறம் அவங்களோட நெக்ஸ்ட் மூவெல்லாம் அந்த techie மூலமாகவே அந்த டிடெக்டிவ் வந்துட்டு கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. இவங்களோட இந்த துணிச்சலான ராபரியை, அவங்களோட ஓவர் கான்ஃபிடென்ஸை அவர் வந்து மெச்சிக்கிட்டு அவங்களோட நெக்ஸ்ட் மூவ் கண்டிப்பாக தப்பானதாக இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடுறாங்க இல்லைங்களா. ஸோ வந்துட்டு கண்டிப்பாக ஏதாவது திரும்பவும் ஏதாவது தப்பு விடுவாங்க நம்ம பசங்க அப்படின்னு சொல்லிட்டு டிடெக்டிவ் வந்துட்டு ரெடியாக காத்துட்ருக்காரு அவங்களோட பிளானில் அவங்கள உட்கார வைக்கிறதுக்காக. இதே மாதிரி தான் இந்த ஜுவல்லரி எல்லாத்தையும் வந்துட்டு வந்து திரும்பவும் ஒரு ஜுவல் வந்துட்டு ஒரு பெயிட் மாதிரி வைக்கிறாங்க, ஒரு ட்ராப் மாதிரி. அதாவது இன்னொரு இடத்துல இந்த மாதிரி வச்சாங்க அப்படின்னா இதே மாதிரி பசங்க வந்து எடுப்பாங்க அப்படி சொல்லிட்டு அந்த டீமை வெயிட் பண்ண, அந்த டீமுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் வந்து ஃபேக்காக ரெடி பண்ணுறாங்க. இது வந்து ஊர் ஃபுல்லாக வந்துட்டு ப்ரொபகேண்டா பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு செட்டப் ரெடி பண்ணி ரெடியாக காத்துட்ருக்காங்க. இது வந்து திரும்பவும் நம்ம ஆளுங்க கண்ணில் படுது. அவங்களுக்கு இது தெரியுது, இது வந்து நம்ம பண்ணால் மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இதை வந்து அட்டம் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ரெடி ஆகுறாங்க. இதில் டெக்கியோடது பெருசாக தேவைப்படலை, மாஸ்டர் மைண்டும் திருட்டு பூனையோடதும் அப்புறம் வந்துட்டு நம்ம ஆளு மாமிச மலையோட ஹெல்ப்பும் தேவைப்படுது.
Cartoon Laptop Techie.
அவங்க வந்து இதை வந்து ஒரு உன்னிப்பான வேலையாக போய் இதை வந்து செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சேலஞ்சிங்காக, ஏன்னா அவங்க வந்து பெரிய ஹைடெக் ஜுவல்லரி ஷாப்பே உடச்சிட்டாங்க இல்லைங்களா. ஸோ வந்துட்டு அவங்களுக்கு இந்த எக்ஸிபிஷன்லாம் வந்து ஒரு சாதாரணமான ஒரு வேலையாக தான் அவங்களுக்கு தெரியுது. ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்பி உள்ள களத்தில் இறங்குறாங்க. அப்படி களத்தில் இறங்கும் போது அவங்க வசமாக நம்ம டிடெக்டிவ் கிட்ட மாட்டிக்கிட்டாங்கங்க. ஏன்னா நம்மளால தான் நல்லா பயங்கரமாக ட்ராப் செட் பண்ணியிருந்தார்ல, அவருக்கு தான் இது எல்லாமே ஃபெமிலியரான ஸ்கில் செட்டாக தானே தெரிஞ்சது. ஸோ அவர் வந்துட்டு இவங்கெல்லாம் இந்த மாடல் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து கரெக்டாக வலை விரித்து அவங்களோட அவுட் ஸ்மார்ட் பண்ணி கவுண்டர் மெஷர்ஸ் எல்லாம் ஆல்ரெடி ரெடியாக வச்சுருந்து அவங்களோட பாஸ்போர்ட்ஸ் எல்லாத்தையும் ஃபெயில் பண்ணி அவங்கள உள்ளக்க அந்த இதை வந்துட்டு ஹேக் பண்ண முடியாத மாதிரி ஜாமரை வச்சு அவங்களால உள்ளக்க இருந்தே வெளியே போக முடியாத அளவுக்கு நம்ம டிடெக்டிவ் அதிபயங்கரமான டாக்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி அந்த திருட்டு பசங்க 4 பேரையும் ட்ராப்பில் உட்கார வச்சிட்டாரு. ஸோ இப்போ இந்த டெக்கியோட அந்த ப்ரைடு இருக்குங்க இல்லையா, அந்த அதாவது அவன் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இந்த மாதிரி ஜாமர்லாம் இருக்கும், நம்மளை ஒருத்தன் கண்காணிக்கிறான், நம்மளை ஃபாலோ பண்ணுறான் அப்படி எதுவுமே தெரியாமல் தான் ஒரு ஜீனியஸ் அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருந்தான் இல்லையா, அவனோடது எல்லாமே அவுட் ஸ்மார்ட் ஆனவொடனே அவன் அப்படியே அவன் மூஞ்ச பார்க்கணுமே, அவ்வளோதான். அடுத்து இந்த மசில் மேன் இருக்கான்ல, அவனாலையுமே அவன் ஒருத்தன் தான். அவங்க எல்லாருமே பிளான் பண்ணி அவனோட மசிலோட ஸ்ட்ரென்த்தை புரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா லாஸ்ட் டைமே அந்த எஃபர்ட் எல்லாமே அந்த ஜுவல்லரி ஷாப்பில் பார்த்தாங்க இல்லையா, அதெல்லாம் எதிர்பார்த்தே அதுக்குரிய ஃபோர்ஸு அதுக்குரிய டீமை உள்ளக்க வச்சு ஃபிசிக்கல் பவர் ஹவுஸையே உள்ளக்க வச்சுருக்காங்க. ஸோ அவனால் ஒன்றுமே பண்ண முடியல, வசமாக மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையும் கான்ஃபரண்ட் பண்ணும்போது நம்மளோட அந்த மாஸ்டர் மைண்டே ஃபேஸை பார்க்குறாங்க. பயங்கர புத்திசாலி, ஆனால் ஆள் பார்க்க சும்மா சாதாரணமாக தாங்க இருக்கான். அவனை பார்த்தா மாஸ்டர் மைண்ட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய இதாகவே தெரியல, நார்மலான மனுஷன் மாதிரி தான் இருக்கான். ஆனால் அவன்கிட்ட வந்து ஒரு பயங்கரமான மூளை இருந்ததை டிடெக்டிவ் புரிஞ்சுக்கிறாரு. ஒருவேளை அவன் ப்ராப்பரான வழியில் போயிருந்தான் அப்படின்னா நம்ம டிடெக்டிவ் வந்துட்டு அவனை மாதிரி, அதாவது அந்த நம்ம மாஸ்டர் மைண்ட் வந்து ஒருவேளை டிடெக்டிவாக கூட ஆயிருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிடெக்டிவ் வந்து பார்க்குறாரு. ஏன்னா நமக்கு ஈக்குவலாக சவால் விடக்கூடிய ஒரு ஆளை நமக்கு பார்க்கும்போது இவன் ஒருவேளை நம்மளை மாதிரி இருந்தானா இவன் நம்ம ஃப்ரெண்டாக இருப்பானோ அப்படி சொல்லி நமக்கு ஒரு தோணும் இல்லைங்களா. அதே மாதிரி அவன் கெட்டவனாக இருந்தாலும் கூட ஒருவேளை இவன் வந்துட்டு ஒரு ப்ராப்பராக இருந்தானா நம்மளை மாதிரியே டிடெக்டிவ் ஆயிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுக்கு தோணுது, நம்ம டிடெக்டிவ்க்கு. ஸோ இந்த robbery செட் ஆஃப் பீப்புளை வந்து மொத்தமாக நம்ம டிடெக்டிவ் வந்துட்டு வித்தின் அ மந்தில் சுற்றி சுற்றி தேடி தேடி இவங்க இதை தான் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி யோசிச்சிருப்பாங்கன்னு அந்த திருட்டு பசங்களை மாதிரியே யோசித்து அந்த ஹை ப்ரொஃபைல் ஜுவல்லரி ராபரியை வந்துட்டு அந்த சிட்டிக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டாரு.
அவரோட ஷார்ப் மைண்டை வச்சு, அவரோட கிராக்கிங் ஸ்கில்லை வச்சு இந்த இம்பாசிபிள் கேஸை விக்ட்ரி ஆக்கிட்டாரு. இது வந்துட்டு இவருக்கு வந்து ஒரு இந்த டிடெக்டிவ்க்கு வந்து ஒரு பெரிய ஒரு லெஜெண்டரி ஸ்டேட்டஸையே கொடுத்துச்சு. ஏன்னா இது வந்து அன்சால்வ்டு, யாராலையுமே முடிக்கவே முடியாது அப்படின்னு நினச்ச நேரத்தில் இவர் வந்து அந்த 4 திருட்டு பசங்களையும் பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே உட்கார வச்சிட்டாரு. அவரோட அந்த ப்ரிசன் லைஃப்பில் அவங்கள மாட்டி விட்டுட்டாரு. அப்புறம் இந்த டிடெக்டிவோட ஸ்கில்ஸ் வந்து அந்த ஜுவல்லரி ஷாப்பில் இருக்கக்கூடிய டைமண்ட் மாதிரி பயங்கரமாக ஷைன் ஆகிடுச்சு இல்லைங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த கதை பிடிச்சவங்க ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட ஐடியாஸ் வந்து எனக்கும் தெரியும். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி கதை பிடிக்குது, என்ன மாதிரி அடுத்து நான் கதை சொல்லலாம் அப்படின்னு எனக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா please like my channel, subscribe and share to your friends. Thank you buddies. Bye bye.